City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் கார்த்திக் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஜோதி அப்பன் வந்திருக்கிறீங்க, சொல்லுங்கள்.
வந்திருக்கோம். எனக்கு பையன் ஒன்று புள்ள ஒன்றுங்க. பையன் தான் மூத்தவர்.
சரி சரி
அவர் BA triple MBA கிண்ட்டுவாரில் சீனியர் சேல்ஸ் மேனேஜர் ஒர்க் பண்ணுறாப்பிடிங்க.
சரி, ஓகே
புள்ள வந்து BE computer science, அவர் கேப் ஜெமினியில் ஒர்க் பண்ணுறாப்பிடிங்க.
ஓகே,
பையனுக்கு ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. குலால வகுப்பு சேர்ந்த உடையார் குலாலார் பார்த்த போதும்.
சரி, ரைட், ஓகே.
குலால் கம்யூனிட்டி குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு. அவங்க ரெண்டு பேர் லைஃப்பை ரன் பண்ணுற அளவுக்கு இருந்தால் போதும். எங்களுக்கு எதுவும் கொடுக்கணுங்கிறது இல்லைங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓ, நல்ல பெண் கார்த்திக்குக்கு மனைவி அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேங்க.
ரொம்ப நன்றிங்க. ஓகே.
சிறந்த மருமகள் வருவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
J. Karthik, வயது 29, BE MBA முடித்தவர். சீனியர் சேல்ஸ் மேனேஜராக கோவையில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார்.
கார்த்திக் பற்றிய விரிவான விவரங்களுக்கு kalyanamalai.com web தளத்தில். இவரது பதிவு எண் 966912.
மேலும் விவரங்களுக்கு 04424341400.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பிரியதர்ஷினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 977506. BCA பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் இன்டீரியர் டிசைனராக இருக்கிறாங்க. எனி டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. பிரியதர்ஷினியின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் கார்த்திகேயன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 26. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 976755. BE பண்ணியிருக்கிறாரு. US Ohio கிளீவ்லேண்டில் சாஃப்ட்வேர் டெவலப்பராக IBMல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. கார்த்திகேயன் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 25. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் BDS முடித்து மருத்துவராக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 26 முதல் 30 வயதுக்குள் நன்கு படித்து நல்ல பணி அல்லது அமெரிக்காவில் பணிபுரியும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952077704.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
பத்ராவதி தமிழ் சங்கம் மற்றும் இம்பா இணைந்து வழங்கும் நம்ம ஊர்ல kalyanamalai பத்ராவதியில் ஜூன் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பத்ராவதி TK road Valluvar மண்டபத்தில் காலை 9 மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம். அனுமதி இலவசம், அனைவரும் வருக. மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் இளவரசன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா முருகேசன் நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள், பையனை பற்றி விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எனக்கு 2 பசங்க சார்.
ஓகே
மொதல் பையன் சித்தா டாக்டரு, ரெண்டாவது MBBS sir.
ஓகே Okay.
மொதல் பையனுக்கு தான் பொண்ணு பார்க்குறேன் சார்.
பார்க்குறீங்க. ஆ
அது டாக்டர் பொண்ணாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
சரி
பிள்ளைமார் சார், சோழிய விளாளர்.
சரி,
பிள்ளையில இருந்தாலும் சரி, இல்லை முதலியார் இருந்தாலும் சரி, வீட்டில் அன்பாக நடத்துகிற ஒரு பொண்ணு இருந்தால் போதும் சார்.
ஓகே ஓகே. நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு நல்ல பெண் வருவாங்க. அன்பான மனைவி அவருக்கு kalyanamalai நிகழ்ச்சி மூலமாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
Okay sir.
M இளவரசன், வயது 27, BSMS முடித்தவர், சித்தா டாக்டராக கோவையில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். இளவரசன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 954304. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
kalyanamalai நிகழ்ச்சியில் பிரியங்கா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 982296. BE பண்ணியிருக்கிறாங்க. ஜூனியர் அசோசியேட்டாக பேங்க்கில் திருநெல்வேலியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. பிரியங்கா விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் அரவிந்த் ரங்கநாதன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 30. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 925861. BE மேலும் MS பண்ணியிருக்கிறாரு. ஃப்ரீலான்சராக சிங்கப்பூர் கம்பெனிக்கு ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. அரவிந்த் ரங்கநாதன் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
kalyanamalai ஏற்பாட்டில் மெகா கம்யூனிட்டி மீட் இன்று திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை ஹோட்டல் ஆப்பிள் ட்ரீயில் நடைபெறவுள்ளது. மேலும் இன்று நவி மும்பை சான்பேடா kalyanamalai அலுவலகத்தில் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து பேசி உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9820306772.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.